வணக்கம். இன்றைக்கி நம்ம Suvit Vibesல என்ன பார்க்க போகிறோம்னா, narthangai pachadi பண்ண போகிறேன். இப்போ வந்து நார்த்தங்காய் நல்ல சீசன். இப்போ நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த மாதம்லாம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நார்த்தங்காய் நல்லா காய்க்கும். இதை வச்சு நம்ம வந்து நார்த்தங்காய் ஊறுகாய், narthangai pachadi, narthangai சாதம், இந்த லெமன் ரைஸ் மாதிரி இதையும் நார்த்தங்காய் ஜூஸ் போட்டு சாதம் எல்லாமே பண்ணலாம். நம்ம வந்து இது ரொம்ப நல்லது உடம்புக்கு நார்த்தங்காய். நம்ம வந்து இன்றைக்கி வந்து narthangai pachadi பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இது மாதிரி பழுத்து இருக்கிறதா கொஞ்சம் கலர் மாதிரி கொஞ்சம் இருக்குது, இந்த மாதிரி இருக்கிற காயெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன். இதெல்லாம் வந்து பொடி பொடியாக நறுக்கிண்டு ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி தட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த ஜூஸை வேஸ்ட் ஆகாமல் ஃபஸ்ட்டு இதில் நறுக்கிக்கலாம், பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். இந்த ரெண்டு முனை இருக்கு இல்லையா, இந்த பக்கமும் இதையும் கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கட் பண்ணிடலாம். மாதிரி இதுலேயும் கட் பண்ணிட்டேன். இது மாதிரி கட் பண்ணிட்டோன்னா ஈஸியாக இருக்கும் நறுக்கிறது. நல்ல ஜூஸ் இருக்குது. இந்த ஜூஸ் அத்தனையும் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம பச்சடி பண்ண போகிறோம். பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். நார்த்தங்காய் வந்து இது மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுட்டேன். ரொம்ப பொடியாக இல்லை, ஓரளவு சுமாராக பொடியாக நறுக்கி வச்சுட்டுருக்கேன். இந்த பக்கம் வந்து புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளியை வந்து நல்லா வெந்நீரில் போட்டு கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிட போகிறேன். இது ஆறினோடனே இந்த கரைச்சி எடுத்துக்கலாம், திக்காக கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த நார்த்தங்காயில் இருந்த கொட்டையெல்லாம் எடுத்துட்டேன். தனியாக கொட்டை இல்லாமல் இது மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். இன்றைக்கி சமையல் நான் சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு, போண்டா மோர் குழம்பு பண்ணியிருக்கேன். இதோட இன்றைக்கி narthangai pachadi நல்ல காம்பினேஷன் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு. குக்கர் போட்டுருக்கேன் அடுப்பில். இதில் வந்து இந்த நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, இந்த நார்த்தங்காவை இந்த தண்ணியோட அப்படியே போட்டுக்கலாம். இதில் ஒரு துளி மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். வேஸ்ட் பண்ணாமல் ஜலத்தை ஊற்றிண்டாச்சு. நார்த்தங்காய் ஜூஸையும் போட்டுன்ட்டோம். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன் நான். இந்த தோலியெல்லாம் வந்து கொஞ்சம் சாஃப்டாகும்.
ஒரே ஒரு விசில் விட்டுக்கலாம். ஒரு விசில் வந்து எடுத்து ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இதில் வந்து கறி லீவ்ஸ் வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், இஞ்சி வச்சுருக்கேன். இதில் வந்து நான் இவ்வளோ தான் இஞ்சி எடுத்துக்க போகிறேன். இதை வந்து தோல் சீவிட்டு இப்போ நல்லா ஃபைன் சாப் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். பாருங்க, நல்லா சாஃப்டாக எடுத்து தோலியெல்லாம் கொஞ்சம். இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, இங்கே வந்து ஃபைன் சாப் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாய், இஞ்சி, அப்புறம் கறி லீவ்ஸு, இது மூணுத்தையும். இப்போ வந்து இதில் வந்து உப்பு, இதுலேயும் வந்து உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். நம்ம அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு வேணும்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் வந்து போடுறதுக்கு உப்பு கொஞ்சம் மஞ்சள் பொடி வச்சுருக்கேன். இங்கே தட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, இது தட்டில் வந்து தாளிதம் பண்ணுறதுக்கு நல்லெண்ணெயில் பண்ண போகிறோம். நம்ம மிளகா வத்தல், பெருங்காய கட்டி, கடுகு வச்சுட்டுருக்கேன் தாளிதம் பண்ணுறதுக்கு. அப்புறம் இதில் வந்து நம்ம வந்து chilli powder, Kashmiri chilli powder வச்சுருக்கேன். வெல்லம் வச்சுருக்கேன், ஒரு கட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம புளி நம்ம கரைச்சோம் இல்லையா, நான் ஊற போட்டிருந்தோம் இல்லையா, அது நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் திக்காக. இது வெந்தய மஞ்சள் பொடி. என்னோடய பழைய வீடியோவில் பார்த்தேன்னா இந்த வெந்தய மஞ்சள் பொடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்ட்டு இந்த புளிக்காய்ச்சல் அப்புறம் வந்துட்டு புளி இஞ்சிலாம் பண்ணுறதுல ரெடி பண்ணியிருப்பேன். இந்த வெந்தயம் ஒன்றும் இல்லை, வெந்தயமும் மஞ்சளும் விரலி மஞ்சளையும் ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு இதை வந்து பொடி பண்ணி ஃபைனாக பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறது தான். இதுதான் இந்த ஊறுகாய், இந்த மாதிரி பச்சடி இதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். வெத்த குழம்பு இதெல்லாம் போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதுதான் போட போகிறோம். இது ஒரு நான் 1.5 ஸ்பூன் போட போகிறேன். இறக்கினோடனே போடுறதுக்கு இது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பச்சடி போட்டிருக்கேன். இதில் நல்லெண்ணெய் ஊற்றின்றலாம். இது நல்லெண்ணெயில் தான் கொதிக்க போகிறது. அதனால் நல்லெண்ணெய் ஊற்றின்ட்டுருக்கேன். எண்ணெய் சுட்டோடனே இந்த கடுகெல்லாம் தாளிச்சிக்கலாம். நல்லா சாஃப்டாகிருக்கு. தண்ணியெல்லாம் ஊற்றி வேக வைக்கக்கூடாது. அந்த சாறு இருக்குது பற்றியெல்லாம், அந்த சாறு மட்டும்தான். இது பிகினர்ஸ்க்கு தான் நான் அதை சொல்லிகிட்டு இருக்கேன். பெரியவாளுக்கெலாம் எல்லாம் தெரியும். அடுத்து எல்லாம் போட்டுட்டுலாம். எண்ணெய் சுட்டு போட்டால் தான் நல்லாயிருக்கும். இல்லை இந்த பச்சை மிளகா, இஞ்சி, கறி லீவ்ஸ்லாம் போட்டு வதங்கின்னு இருக்கு. நம்ம அதை தட்டில் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இந்த பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் போட்டுன்ட்டேன்.
நல்லா வதங்கட்டும். ஏன்னா அந்த பச்சை மிளகாய் இஞ்சியோட காரம் வந்து என்ன ஆகும்னா இந்த ரொம்ப காரமாயிடும். அதனால் இந்த பச்சை மிளகாய் இஞ்சியெல்லாம் நல்லா வதங்கி எடுத்தேன். இந்த ஸ்டேஜில் இப்போ இந்த காரப்பொடி வச்சுருக்கேன் இல்லையா, சின்னது பண்ணிக்கலாம். அடுப்பை சும்மா லைட்டாக ஒரு பரட்டு பரட்டின்ட்டு இப்போ இந்த வேக வச்ச போட்டுன்றலாம். இதெல்லாம் ஒரு சேர ஒரு வதங்கு வதங்கட்டும். ஒரு வதங்கு வதங்கினதுக்கப்புறம் இந்த புளி தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். நல்ல மணமாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த புளி தண்ணியை கொத்திடலாம். ஊற்றிட்டேன். ஒரு கொதி வரட்டும். இதுலேயே நம்ம இந்த வெல்லத்தையும் போட்டுடலாம், கரைஞ்சிடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு வேணும்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம அப்படியே விட்டுட்டோன்னா ஒரே செதறும் இந்த நம்ம இதிலலாம் டைல்ஸ்லலாம். அதெல்லாம் என்ன பண்ண போகிறேன்னா, இது வந்து மூடி போட்ட இலுப்பச்சட்டி தான். இதை போட்டு சின்னதாக வச்சுட்டு விட்டுடலாம். அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். அப்பப்போ திறந்து ஒரு கிளற மட்டும் கிளறி விட்டுக்கலாம். நல்லா திக்காக வரும். ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சப்பாத்தி, தோசை, தயிர் சாதம், பொங்கல், உப்புமா எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். கலந்த சாதத்துக்கெலாம் வந்து ரொம்ப தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டுக்கலாம் ஒரு 20 நாளைக்கு. இனிப்பு, புளிப்பு, காரம், துவர்ப்பு, உப்பு எல்லாம் கலந்த கலவை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பச்சடி உடம்பு ஜெரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. அந்த தோழி கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம சாப்பிடும்போது.
கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் மேலே கோத்துட்டு வரும். அந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஜாடியோ பாத்திரத்துலையோ ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஆற வச்சுட்டு மூடி வச்சுக்கலாம். அப்புறம் இந்த வெந்தய மஞ்சள் பொடியை போட்டுடலாம். ஆறி கொஞ்சம் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் மூடி வைக்கலாம். ரெடி ஆகிடுத்து. நல்லா திக்காக கொதிச்செடுத்து எண்ணெயெல்லாம் மேலே கோத்துட்டு வர ஆரம்பிச்சிடுத்து. பாருங்க, தண்ணி பார்த்தாலே தெரியும் இந்த திக்காயிட்டு வருது. இந்த தளர இருக்க இந்த ஸ்டேஜில் இருந்ததுன்னா நம்ம தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு இந்த ஜலம் அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த தண்ணி நல்லா திக்காக எடுத்து பாருங்க, குழம்பு மாதிரி ரெடியாக எடுத்து போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வந்துடுத்து. இந்த கன்சிஸ்டன்சி போதும் நம்மளுக்கு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு இந்த கொதியெல்லாம் கொஞ்சம் அடங்கினோடனே அந்த வெந்தய மஞ்சள் பொடி நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். நல்லா மணமாக ஜோராக இருக்குது. கொதி அடங்கிடுத்து போட்டுட்டுலாம். நான் ஒரு 1.25 ஸ்பூன் போட்டுருக்கேன். கலந்து விட்டுட்டுலாம். இது நல்லா ஆறினோடனே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா ஆறணும் அது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.